ஒரு புதிய எச்சரிக்கை வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்தியாவிற்கான ஜெர்மனி தூதகர் வந்து இந்திய மாணவர்களுக்கு அதிரடியா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. தப்பி தவறி கூட இந்த Complete package அப்படின்றத வந்து தொட்டுடவே தொட்டுடாதீங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. சோ எதனால இப்படி சொல்லியிருக்காங்க, முதல்ல இந்த Complete package அப்படின்றத எதை இங்க மீன் பண்றாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜெர்மனி அப்படின்னு பார்க்கும்போது இந்திய மாணவர்கள் வந்து இப்போ அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸாவும் மாறிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இது எல்லாமே வந்து இந்திய மாணவர்களும் சரி இந்தியர்களும் சரி அதிகமா போறது கிடையாது. அங்க வந்து அங்கிருந்து அதிகமான பேர் வெளியே வந்துகிட்டு இருக்கக்கூடிய டைம்ல ஜெர்மனி அரசாங்கமே இப்போ வந்து ரீசெண்டா ஒரு விஷயத்த வந்து அறிவிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஜெர்மனி வந்து இந்தியர்களுக்காக இருக்கு, இந்தியர்கள் அதிகமான பேர் இருக்காங்க. ஜெர்மனி மட்டுமே கிட்டத்தட்ட 64% வரலுமே இந்தியர்கள் வந்து வருகை அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியுமே ஜெர்மனியோடைய தூதகரும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது இந்தியர்களுக்கு, இந்திய மாணவர்களுக்கும் ஒரு நல்லது பண்ற விஷயமாவும் அவங்கள எச்சரிக்கை பண்ற விஷயமாவும் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்றதுக்காகவுமே ஜெர்மனியின் இந்திய தூதர் பிலிப் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, மாணவர்கள் தப்பி தவறி கூட இந்த Complete package அப்படின்றத வந்து இனிமே வந்து எடுத்துடாதீங்க அப்படின்றதையும் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ இந்த Complete package என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்தியர்களா இருக்கக்கூடியவங்க அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது விசா தனியா எடுக்கணும். அங்க வந்து கல்வி எந்த காலேஜோ இல்ல எந்த ஒர்க் பிளேஸோ அங்க எங்க தங்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தனித்தனியா அலையணுமே, எங்க போய் நம்ம என்ன பண்றது அப்படின்னு புரியாம நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்காக நிறைய ஏஜென்ட் இருக்கு, நிறைய ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் வந்து கேட்பாங்க. லட்சக்கணக்குல அமௌண்ட் கொடுத்து அவங்க வந்து உங்களுக்கு நாங்க கரெக்டான காலேஜ் எடுத்து கொடுத்துடுறோம், உங்களுக்கு என்ன வேலையா நாங்க ஒரு கம்பெனில ஒரு பர்மனன்ட் வேலையை வாங்கி கொடுத்துடுறோம், உங்களுக்கான இடம் வாங்கி கொடுத்துடுறோம், நீங்க எங்க ஸ்டே பண்ணுமோ அதுக்கான பிளேஸ் பார்த்து கொடுத்துடுறோம், ஃபுட்டுல இருந்து எல்லாமே கம்ப்ளீட் பேக்கேஜா நாங்க உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு 50 லட்சம் 60 லட்சம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அமௌண்ட் வந்து கறந்துருவாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டும் இருக்கோம். இதனால நிறைய பேர் ஏமாத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து செய்திகள்ல பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்கும் போதுதான் ஜெர்மனியுடைய தூதர், இந்திய மக்களுக்கான தூதகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வந்து அறவே வந்து தவிர்த்துருங்க, இந்த விஷயங்கள்ல நீங்க மறுபடியும் மாத்திராதீங்க, Complete package அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜென்ட் பக்கம் போயிடவே போயிடாதீங்க. ஜெர்மனிக்கு வரீங்க அப்படின்னா எந்த பர்பஸ்க்காக வரீங்க, நீங்க வந்து படிக்கிறதுக்கு வரீங்களா, இல்ல வேலை செய்ய வரீங்களா, இல்ல சுற்றுலாவுக்காக வரீங்களா அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க காலேஜ்ல படிக்க வரீங்க அப்படின்னா காலேஜ் தங்குறதுல இருந்து அங்க அட்மிஷன் கேட்கறதுல இருந்து அதுக்கான பிளேஸ் பாக்குறதுல இருந்து எல்லாமே நீங்க தான் இனிமே வந்தாகணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களால இங்க இருக்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஏஜென்ட்டுகள் எல்லாமே நிறைய பேர் காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு அங்க ஒரு நிலையான வேலை இல்லாம இல்ல வந்து இந்த காலேஜ்ல உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அங்க போய் பாத்தீங்கன்னா அங்க அப்படியே வேற மாதிரி இருக்கும், உங்களால இங்க சஸ்டெயின் பண்ண முடியாது. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணாம தவிர்க்கிறதுக்காக இந்த விஷயத்தை நீங்க பண்ணியே ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு எச்சரிக்கையை மாணவர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. மேலும் package சேவைகள்லாம் ரொம்ப சுலபமா இருக்கு அப்படின்னு நினைச்சு இந்த விஷயங்களை பண்ண வேணாம். ஏன்னா போலி ஆவணங்கள் மூலியமாகவும் ஒரு அட்மிஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் சர்டிபிகேட் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதுக்கு நீங்க 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து ஏமாற வேண்டாம். நீங்க எதுவா இருந்தாலும் நீங்க தாராளமா இங்க வந்து பண்ணலாம். இந்தியர்கள் எப்போதும் வரவேற்கப்படுவார்கள் அப்படின்னும் வந்து ஜெர்மனி தூதகரம் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜெர்மனியில இந்தியர்களுக்கான ஒரு வரவேற்பு சதவிகிதம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. 66% வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இப்போ வரலுமே கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் அங்க இருக்காங்க அப்படின்ற நிறைய தகவல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. சோ இந்த நிலையில இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறதும் மாணவர்கள் மத்தியில ஒரு வித நிம்மதியும் ஏற்படுத்தியிருக்கு. சோ நம்ம டைரக்டா அங்க போகலாம், அவங்க நம்மள வந்து எதற்காகவும் வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க, இல்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு அமெரிக்கா கனடா மாதிரி நம்மள இன்னும் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்தியர்கள் மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கு.